Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து கேப்ரி குளோபல் கேபிட்டல் பற்றி கேட்டிருந்தார். இதோட சிம்பிள் வந்து CGCL. இப்போ இவங்க வந்து ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மராக தான் இருக்கிறாங்க. கரண்ட் ப்ரைஸு 216 இருக்குது. ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் மீடியமாக தான் இருக்குது. அதே மாதிரி வந்து வேல்யூஷன் வந்து ரொம்ப ஹையாக போயிட்டுருக்கு. ட்ரெண்டு வந்து நியூட்ரல் ட்ரெண்டாக இருக்குது. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டு 230ன்னு கொடுக்குறாங்க. ப்ரைஸ் டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த கம்பெனியை பற்றி நம்ம ஒரு சின்ன ஓவர்வியூ பார்த்துக்கலாம். இவங்க வந்து ஃபினான்சிங் கம்பெனி. இவங்க நிறைய லெண்டிங் கொடுக்குறாங்க. எம்எஸ்எம்இக்கெலாம் லெண்டிங் கொடுக்குறாங்க. இவங்க ப்ரைவேட் தான். இப்போ எந்த மாதிரிலாம் கிட்டத்தட்ட பேங்க் வந்து எந்த அளவுக்கு கொடுக்குறாங்களோ அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. எம்எஸ்எம்இ லோன் இருக்குது, ஹோம் லோன் இருக்குது, கோல்டு லோன் இருக்குது, பிஸ்னஸ் லோன் இருக்குது. இதெல்லாம் வந்து அவங்க கொடுக்குறாங்க. பர்சனல் லோன் மாத்திரம் அவங்க கொடுக்குறதா இதில் லிஸ்ட்டில் இல்லை. ஸோ இப்போ ஸ்கோப் இருக்கக்கூடிய கம்பெனி தான். அதே சமயத்தில் ஃபினான்ஸ் கம்பெனிங்கும்போது நம்ம வந்து அதுலேயும் ப்ரைவேட்டுங்கும்போது நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஏன்னா பேங்க்காக இருந்ததுன்னா இது ஓரளவுக்கு எங்கேயாவது ஏதாவது ஒரு இதில் சேர்த்து விட்ருவாங்க. இது பார்த்தோம்னா ஒரு முன்னாடி ஒரு ஈக்விட்டாஸ்லாம் வந்த மாதிரி இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வராங்களோ அப்படிங்கிறது என்னுடைய புரிதலாக இருக்குது. இப்போ இவங்களோட பிஇ ஜோனை பார்த்தோம்னாக்க செல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்குது. ஆல்மோஸ்ட்டு 88% வந்துருச்சு. இவங்களோட FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸு அடிக்வேட் லெவலில் வந்து சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ரிட்டர்ன் வந்து கேபிட்டல் எம்ப்ளாய்டுக்கு நிறைய எடுக்கிறாங்க. ஈக்விட்டிக்கு நார்மல் பொசிஷனில் தான் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி 2.7. இது நம்மளை புரிஞ்சுக்கக்கூடியது. ஏன்னா ஃபினான்சிங் கம்பெனிங்கிறது ஒன்று டெபாசிட் கலெக்ட் பண்ணியிருக்கிறதோ இல்லாட்டி இன்னொரு இடத்துல லெண்டிங் வாங்கியோ தான் இவங்க பண்ணுங்கும்போது இது வந்து கூட இருக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இந்த சைடு பிஇ பார்த்தோம்னா 64 இருக்குது. 64க்கு இது ஏன் போச்சு, அது அந்த அளவுக்கு ஒர்த்தா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம யோசிக்கணும், வேற ஒன்றும் இல்லை, பார்க்க போகிறோம் இல்லை, யோசிக்கணும். பிபி வந்து இன்னும் ஸ்கோப் இருக்குது. 4.7 தான் இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் 5 வரைக்கும் நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இப்போ வந்து ஸ்கோப் இருக்குது ஒன்று. இப்போ இதுலேருந்து பார்த்தோம்னா பிபி ஸ்கோப் இருக்குது. அப்போ ப்ரைஸ் வந்து எம்ஆர்பி இதில் வந்து பிஇக்கு மாத்திரம்தான் அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸ் வந்து அடுத்த குவார்ட்டர் நல்லா எடுத்துட்டு அவங்க கரெக்ஷன்ஸ் கொண்டு வந்து அடுத்த குவார்ட்டர் நல்லா எடுத்துட்டாங்கன்னா இது அட்ஜஸ்ட் ஆயிரும். அப்படி அட்ஜஸ்ட் ஆயிடுச்சுன்னா இது வந்து மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இல்லை அப்படின்னு சொன்னாக்கா ப்ரைஸை கரெக்ஷன் பண்ணிவிட்டு மேலே ஏற்றுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. 1 இயர் ஃபார்வர்டு இபிஎஸ் வந்து ஃபோர்காஸ்டர்ஸ் எஸ்டிமேஷன் வந்து 11 இருக்குது. ஆல்ரெடி போன வருஷத்துக்கு உண்டான டிடிஎம்ஏ வந்து 10.6, அதை காட்டிலும் 0.4 வந்து கூட தான் இருக்குது.
கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து ஒரே ஒரு அனாலிசிஸ் தான் பண்ணியிருக்கிறாரு. அவரும் பை கால் தான் கொடுத்துருக்கிறாரு. இங்கே கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து மைனஸில் இருக்குது. அதே மாதிரி ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோவும் மைனஸில் இருக்குது. ஆனுவலைஸ்டு ஃபிகர் நம்ம பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் கூடியிருக்கு 36%, ரெவின்யூ 58% கூடியிருக்கு. இப்போ இவங்கள்ட்ட நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ஐஎம் பார்க்கணும். என்ஐஎம் வந்து 9.75 நல்ல ரேட் எடுக்கிறாங்க. என்பிஏ எதுவுமே இல்லை. இவங்களுடைய கரண்ட் புக் வேல்யூ 46. இதுதான் நமக்கு கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா 109 வச்சுருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடிலாம் 300லாம் வச்சுருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு டிடிஎம் வந்து 565ன்னு காட்டுது, அது வேறு விஷயம். ஆனால் கரண்ட்டாக இருக்கிறது 46. டிடிஎம் 566 போகும்போது இது இன்னும் நல்லா மேலே போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இவங்களுடைய குவார்ட்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நெட் ப்ராஃபிட் வந்து குவார்ட்டர்லியில் மார்ச் டு மார்ச் கம்பேர் பண்ணும்போது 27% கூடியிருக்கு. ரெவின்யூ வந்து 43% கூடியிருக்கு. குவார்டர் ஆன் குவார்ட்டரும் வந்து பார்த்தோம்னாக்க ரெவின்யூவும் கூடியிருக்கு, நெட் ப்ராஃபிட்டும் கூடியிருக்கு. ஆனால் இபிஎஸ் மாத்திரம் ஏன்னு தெரியல கம்மியாக இருக்குது. ஏன்னா நார்மலாக இபிஎஸ் கூட தானே வரணும், ப்ராஃபிட் கூடுச்சுன்னா இபிஎஸ் கூட தானே வரணும். இபிஎஸ் மாத்திரம் ஏன் கம்மியாக இருக்குன்னு தெரியல. இதை கார்ப்பரேட் ஆக்ஷனில் ஏதாவது ஸ்பிளிட் ஏதாவது போட்டிருக்கிறாங்களாங்கிறத பார்ப்போம். மார்ச் 2024 வந்து போனஸ் கொடுத்துருக்குறாங்க. போனஸ் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னாக்க இது வந்து புக் வேல்யூவில் அட்ஜஸ்ட் ஆகிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான். இல்லை ஆயிருந்துச்சுன்னா ஓகே. ஸோ இப்போ போனஸ் 1:1 கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொன்னாக்க அப்படியே டபுள் ஆயிடுது, அப்படியே டபுள் ஆயிடுது. அப்போ வந்து ஏற்கனவே இருக்கிறத காட்டிலும் அந்த ரேஞ்சு தான் நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம வந்து இந்த இதை பார்க்கணும். போனஸ் வந்து 1.1 கொடுத்துருக்கு, 1:1 கொடுத்துருக்குறாங்க மார்ச் இந்த வருஷம். ஸோ இப்போ இது வந்து அப்போ ஆட்டோமேட்டிக்காக இபிஎஸ் வந்து பாதிக்காக குறையிறதுங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அப்போ அடுத்த இதுக்கு உண்டான இபிஎஸ்ஸு நம்ம வந்து யோசிக்கணும் எப்படி போகும்னு சொல்லிட்டு. சரி, இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ப்ரொமோட்டர்ஸ் வந்து அன்சேஞ்சு அப்படியே இருக்குது. இவங்க வந்து என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்கன்னா டோட்டலாக வந்து 0.0881% தான் இவங்க பண்ணியிருக்கிறாங்க. அதுலேருந்து 0.04 வந்து எஃப்ஐஎஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. டிஐஎஸ் வந்து பார்த்தோம்னாக்க 0.01% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுடைய ஓவர் டோட்டலாக பார்த்தோம்னா 1.59%. ஸோ அப்போ இந்த டீட்டெயில்ஸை தூக்கி நம்ம உள்ளே தூக்கி போட்டோம். உள்ளே தூக்கி போட்ட உடனே நமக்கு வந்து என்ன பண்ணுறோம்னா ஃபேர் ப்ரைஸ் வந்து 773ன்னு காட்டுது. அதே சமயத்தில் சாரி, இது கிறிஸ்டல் இங்கே போட்டு இது வந்து இங்கே நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஃபேர் ப்ரைஸ் வந்து நமக்கு 105ன்னு காட்டுது, 105ன்னு காட்டுது. இப்போ வந்து நமக்கு இதுக்கான லோன் எடுத்தோம்னா 157.
இப்போ போனஸ் கொடுத்துருக்கிறதுனால இந்த ரிசல்ட்டு நமக்கு வருமானாக்க இந்த ரிசல்ட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அப்போனாக்க 1.5 அந்த 1.6 அந்த ரேஞ்சுக்கு தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இவன் இந்த எஸ்டிமேஷனை பீட் பண்ணினான்னாக்க அதிரி புதிரியாக நல்லா மேலே ஏறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எஸ்டிமேஷனை மீட் அவுட் பண்ணலைன்னாக்க கீழே கொஞ்சம் படுத்து எந்திரிச்சிட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பக்கத்தோடைய ரிஸ்கி நம்ம எடுத்துக்கிறோம். எனிவே நம்ம வந்து இங்கே இருக்கக்கூடியது எல்லாத்தையுமே நம்ம மார்க் பண்ணிக்குவோம். 264ங்கிறது நமக்கான அதிகபட்ச ஸ்கோராகவும் நமக்கு வந்து மினிமமாக வந்து 170யோ இல்லாட்டி 125யோ அந்த ரேஞ்சுக்கு, 125யோ அந்த ரேஞ்சுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனுவலைஸ்டுனாக்க 93 94க்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் இதோட இது 194 to 264 அப்படி கணக்கு வச்சுக்கலாம். இதுதான் நமக்கு ரேஞ்சு வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போவும் போனஸ் இஷ்யூ பண்ணியிருக்கிறதுனால ஏற்கனவே இருக்கக்கூடிய ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் 100 இருந்துச்சுன்னா 200ஆக மாறி இருக்கும். 200ன்னு வரும்போது இபிஎஸ் வந்து அப்படியே பாதியாக கம்மியாகும். இபிஎஸ் கம்மியாகும், புக் வேல்யூ அதே லெவல்லையே புக் வேல்யூமே அட்ஜஸ்ட் ஆகும். அப்படி அட்ஜஸ்ட் ஆகுது அப்படின்னு சொன்னாக்கா ஆயிருச்சு. அதனால தான் அது வந்து புக் வேல்யூவும் அட்ஜஸ்ட் ஆயிருச்சு, அதனால தான் இவ்வளோ காட்டுது. ஸோ இப்போ இந்த ரேஞ்சுக்கு நம்ம வந்து என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த ரேஞ்சுக்கு தான் இப்போதைக்கு நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ அடுத்தது இந்த இது வந்து பழைய இபிஎஸ், இதுக்கு வந்து எஸ்டிமேஷன் எல்லாம் அதில் தான் காட்டிகிட்டு இருக்கோம். இப்போ இதில் பாதியாக நம்ம பார்த்தோம்னா 5 புள்ளின்னு தான் வரும். 5 5 5.16 அந்த ரேஞ்சுக்கு தான் வரும். இந்த இபிஎஸ் எல்லாமே மாறும். அப்படி 6ன்னு டோட்டலாக ஓவராலாக 6ன்னு வந்துருச்சுன்னு வச்சுக்குவோமே, 6ன்னு வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க 236 to 190, 6ன்னு வந்துருச்சுன்னா 236 to 190 இந்த ரேஞ்சு. 190 உடச்சிச்சு அப்படின்னு சொன்னால் 123 வரைக்கும் கூட இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரேஞ்சு தான். அப்போ கரெக்ஷன் தான் மேக்ஸிமம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் என் மனசுக்கு படுது. இப்போ இதை நம்ம வந்து உள்ளதுக்கி போட்டுக்குவோம். நமக்கு உள்ளதுக்கு போட்டுக்குவோம். 190லேருந்து 236, 190லேருந்து 236 இந்த ரேஞ்சு. இதை உடச்சிச்சுன்னா 125 143 இந்த ரேஞ்சு வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அடுத்த குவார்ட்டரோட இபிஎஸ் இந்த போனஸுக்கு ஏற்ற மாதிரியான ரிஃப்ளெக்ஷன்ஸில் வரப்போகுது. ஏற்கனவே 1 வந்திருக்கு, இப்போ 1.5 அந்த ரேஞ்சுக்கு தான் வரும். அதனால் இது மேலே எடுத்துகிட்டு போகுமா அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் டவுட்டு தான், அதனால் கீழே வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. போனஸ் வரலைன்னாக்கா 310 தொட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் இப்போதைக்கு இதுக்கான ஸ்கோப் கம்மி தான். அதனால கீழே அட்ஜஸ்ட் ஆகிட்டு அதுக்கப்புறமா எகைன் திருப்பி 261 வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதான் நம்ம வந்து மேக்ஸிமம் 261 வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். 230ஓட ரிட்டர்ன் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால் இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய நம்மளுடைய பார்வை. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.